Hello, good morning viewers. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்மி vlogs of Malarvizhi சேனலில் சன்டே சமையல் என்னென்னு பார்ப்போங்களா? மட்டன் குழம்புங்க. ஆமாம், காலையிலேயே மட்டன் குழம்பு வைக்கிறேங்க. இந்த மட்டன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் நான் செய்கிறத நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதேமாரி செய்யுங்க, சரிங்களா? பாருங்கள், அரை கிலோ மட்டனுங்க. ஆட்டுக்கறி அரை கிலோ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லாவே நிறைய நறுக்கி வச்சுருக்கேன். 2 4 பச்சை மிளகாய் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். 2 சின்ன தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி, 2 கட்டி நல்லா பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் மஞ்சத்தூளுங்க. இதில் தாளிக்கிறதுக்கு வந்து பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனும், 2 பட்டை, 2 கிராம்பு, அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு அரைக்கிறத பார்த்துருவோங்க. முதல்ல நான் கறி வேக வைக்கும்போது என்னென்ன போட்டு வேக வைக்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ மிக்சி ஜாரில் இந்த மிளகு, ஜீரகம், மஞ்சத்தூள் போட்டுட்டு அதோட அந்த இஞ்சி, அவன் எல்லா இஞ்சியும் எடுத்து போட்டுக்கணும். நறுக்கின இஞ்சி, பூண்டு வந்து நான் பாதி தான் இதில் போட போகிறேன் அரைக்கிறதுக்கு. மீதி வந்து குழம்புல தாளிக்கிறதுல போட்டுருவோங்க. பாதி பூண்டு எடுத்து அரைக்கிறதுல போட்டுருவோம். அதுவும் அந்த இஞ்சியும் எடுத்து அதில் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி, ரொம்ப நைஸாக வராதுங்க, கொஞ்சம் திப்பையாக தான் இருக்கும் பருப்பருன்னு அரைச்சி பாருங்கள். இப்போ கறியை வந்து குக்கரில் போட்டுட்டு இந்த அரைச்சதையும் அதில் எடுத்து ஊற்றிடுறேங்க. ஊற்றி ஒரு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணியும் ஊற்றிடுவோம். மிக்சி ஜார் கழுவி ஊற்றிட்டு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரை வச்சு ஒரு 3 விசில் விட்டால் போதுங்க. கறி நல்லா வெந்துடுங்க. ஒரு 3 விசில் விட்டால் போதும். ஆமாம், நல்லா கறி வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் தான் எடுத்து நம்ம குழம்பு தாளிக்கிறத காமிக்கிறேங்க. இப்போ இந்த கறி வெந்ததும் நான் என்ன பண்ணுவேன்னா, என்றைக்குமே இதில் அப்படியே அந்த தண்ணி கொஞ்சம் எடுத்துருவாங்க. எடுத்து அந்த சூப்பாக, மட்டன் சூப்பாக எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவாங்க. இன்றைக்கி குழந்தைங்கெல்லாம் ஊரில் இருக்குங்காட்டிக்கு எங்கள் சார் சூப்பு வேணும்னாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும் ஒரு டம்ளர் எடுத்து கொடுத்துருவோங்க. அது பாருங்கள், எடுத்து அப்படியே கொஞ்சம் தண்ணியை வடிச்சிருவாங்க. அந்த மட்டன் சூப்பை வடித்து வெண்ணெயும் கொஞ்சம் உப்பு போட்டு வெண்ணெய் கொஞ்சம் போட்டுட்டு கொத்தமல்லி தழை போட்டு கொடுப்பாங்க. இன்றைக்கி கொத்தமல்லி தழையும் இல்லை, வெண்ணெயும் இல்லை. அதனால் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி வைக்கலாங்க. ஊற்றிட்டு கருவேப்பிலை தழையை நல்லா பொடியாக நறுக்கி போட்டு உப்பு போட்டு எங்கள் சார்கிட்ட கொடுத்துருவோம். அவங்க குடிச்சிக்குவாங்கங்க. நம்ம மீதி குழம்பு வேலையை பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. ஆனால் இந்தமாரி மட்டன் சூப் எடுத்து கொடுத்துட்டா குழந்தைங்க கறி சாப்பிட்றாங்களோ இல்லை, இந்த சூப் குடிச்சிட்டாவே ஃபுல் ஹெல்த்திங்க. நான் மேக்ஸிமம் மட்டன் செய்கிறப்போ அந்த சூப் எடுத்து எங்கள் குழந்தைங்க 2 பேர்த்துமே குடிக்க சொல்லிடுவேங்க. கட்டாயமாக குடிக்க சொல்லிடுவேன். அவங்க மட்டன் சாப்பிட்றாங்க சாப்பிடல அதை பற்றி இல்லை, இந்த சூப் குடிச்சிட்டாவே நம்மளுக்கு எல்லாமே அந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்துடுது இல்லைங்களா, அது நல்லா ஹெல்த்து தானே. அதனால் அதை குடிக்க சொல்லிடுவேன். பாருங்கள், இப்போ இதில் வந்துட்டு உப்பு போட்டாச்சுங்க. உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றிடுறேங்க. வெண்ணெய் இல்லாதனால கொஞ்சோண்டு நெய்யை ஊற்றிட்டு அதோட என்ன பண்ணுறேன்னா கொஞ்சோண்டு கருவேப்பிலையை நல்லா பொடியாக நறுக்கி போட்டு எடுத்து டம்ளரில் ஊற்றி கொடுத்துருவோங்க. கொடுத்துட்டு அப்புறமா நம்ம குழம்பு தாளிக்கிறத பார்க்கலாம். சரிங்களா? சீக்கிரம் ஆகிடுங்க. குக்கரில் வேகிற நேரம் இந்த பக்கம் தாளிச்சிட்டோம்னா சீக்கிரமாக ஆகிடும். நான் இன்றைக்கி கிரேவி மாதிரி கெட்டியாக வைக்கல, கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்கிறேங்க. பாருங்கள், மட்டன் சூப் ரெடி. கொண்டு போய் கொடுத்தாச்சு, அவங்க குடிக்கட்டுங்க. மட்டன் சூப் இது மாதிரி நீங்களும் எடுத்து சாப்பிடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ஹெல்த்தியான ஒரு சூப்பு தாங்க இது. சரிங்களா? இப்போ வாங்க நம்ம குழம்பு தாளிக்கலாங்க. இந்த பாருங்கள், மண் சட்டி வச்சுட்டேங்க. வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்கணுங்க. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா அதுதான் ஃபஸ்ட்டு போட போகிறேன். இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கணும். இதில் வந்து நம்ம மேக்ஸிமம் எந்த டிஷ்ஷு செஞ்சாலுமே ஒரு சில டிஷ்ஷுக்கு தான் வந்து அரைப்பதம் வெந்தால் இது வதக்குனா போதும். ஆனால் முக்காலும் எல்லா டிஷ்ஷுக்குமே வந்து அந்த வதங்குற வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுனா தான் அந்த டேஸ்ட்டே நல்லா இருக்குங்க, என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் பொறுமையாக முடிஞ்சாலும் நல்லா வதக்கிட்டு செய்யுங்க. சரிங்களா? பாருங்கள், இப்போ பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் நறுக்குனதை போட்டுருவோம். மட்டனை பொறுத்த வரைக்கும் நிறைய சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டோன்னா நல்லா இருக்குங்க. பெரிய வெங்காயம் போட்டால் இனிச்சிட்ருக்கும். அதனால் நான் பெரிய வெங்காயம் மேக்ஸிமம் போட மாட்டேன் மட்டனுக்கு. சின்ன வெங்காயம் தான் நிறைய நறுக்கி போடுவோங்க. போட்டு தான் நல்லா வதக்கி எடுத்துருவேன். நல்லா இதை எண்ணெயில் வதங்கட்டுங்க. நல்லா வெந்து வரணும். வதங்கினதும் தக்காளி கொஞ்சம் ரெண்டு நறுக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது சூப்பில் கொஞ்சோண்டு ஒரு 4-5 பீஸை போட்டு மீதியை வந்து இதுக்கு எடுத்து போடுறேங்க. போட்டு நல்லா வதக்கி எடுங்க. வதக்கி எடுத்தாச்சுன்னா இதுலேயே வந்து மிளகாத்தூள் ஒரு 2.5 ஸ்பூனும் மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூனும் நம்ம போட்டு வதக்கணுங்க. அதையும் வதக்கிட்டு தான், ஏன்னா இப்போ நல்லா அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு, நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. அதனால் மிளகாத்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. காரம் அதிகம் வேண்டியது. ஏன்னா கரம் மசாலா கொஞ்சம் போடுவோம், பட்டை கிராம்பு போட்டிருக்கோம், மிளகு போட்டிருக்கோம், அதனால் காரம் இதாக இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகத்தோட ஜூஸ் ஃபுல்லாக அந்த கறியில் நல்லா இறங்கியிருக்கும். அதனால் நம்ம காரம் அளவாக வச்சுக்கலாம். 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டாச்சுங்க. 1.5 ஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள் போட்டுடுறேங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது கருகிடக்கூடாது. இந்த மிளகாத்தூளெல்லாம் கருகிடக்கூடாது. கருகாமல் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு ஒரு டம்ளர் சின்ன டம்ளருக்கு தண்ணியை ஊற்றிடுங்க. ஊற்றி கொதிக்க விடுங்க. ஏன்னா இப்படி இது பண்ணும்போது நம்ம குக்கரில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கறியை வந்து போட்டு பச்சை தண்ணி ஊற்றினோம்னா கறி வந்து ஒரு மாதிரி கெட்டியான மாரி ஆகிடுங்க, விரைச்ச மாதிரி. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு இதை கொதிக்க வச்சுருங்க. கொதி வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து ஊற்றுங்கும் போது சூட்டாக நல்லா கொதிச்சிட்ருக்கும்போது அதையும் ஊற்றும் போது சூட்டோட அந்த கறி வந்து கெட்டியாகாதுங்க, நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக தான். சரிங்களா? இப்போ இந்த தண்ணி ஊற்றுறது கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சு வந்ததும் பாருங்கள், நல்லா கொதிக்குதா? இப்போ நம்ம குக்கரில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இதில் கொட்டிடுங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. ஏன்னு கேட்டால் அந்த மிளகாத்தூள் பச்சை வாசம், மல்லித்தூள் பச்சை வாசம் இதெல்லாம் போகணும். இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாம் வந்து இந்த கறியில் நல்லா எப்படி சொல்கிறதுங்க, நல்லா உறிஞ்சி எடுத்து வரணும், நல்லா இழுக்கணும் கறி. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா கொதிச்சதுன்னா அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன்னா, கொஞ்சம் கரம் மசாலா வந்து ஒரு இந்த அதுக்கு முன்னாடி உப்பு போட்டுருவோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, திக்காக வேணும்னா உங்களுக்கு தண்ணி குறைவாக ஊற்றிக்கிங்க, இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி அதிகமாக ஊற்றிக்கிங்க. நான் இன்றைக்கி எங்கள் சார் கொஞ்சம் தண்ணியாக தான் வைக்க சொல்லியிருக்காங்க, கெட்டியாக வேண்டான்ட்டாங்க. என் குழந்தைங்க இருந்ததுன்னா ரெண்டும் கெட்டியாக கிரேவி மாரி வேணும், பெரட்டின மாரி வேணும்னு கேட்பாங்க. எங்கள் சார் கொஞ்சம் தண்ணியாக தான் வேணும்பாரு, அதனால் எனக்கு தண்ணியாக தான் வச்சுருக்கேன் குழம்பு. ஆனால் இந்தமாரி வச்சுட்டோன்னு வைங்களேன், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே போட்டுக்கலாங்க. பாருங்கள், கரம் மசாலா ஒரு 1/4 டம்ளர் போட்டேங்க. கரம் மசாலா 1/4 டம்ளர், இது சாரி 1/4 ஸ்பூன் போட்டேங்க கரம் மசாலா. போட்டுட்டு தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், வெறும் தேங்காய் மட்டும்தான். அதை அப்படியே எடுத்து இதில் ஊற்றி அந்த மிக்சி ஜாரையும் கழுவி ஊற்றிக்கிங்க. சரிங்களா? கழுவி ஊற்றி கிளறி விடுங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க, ஒரு 2 கொதி வந்தால் போதும். இப்போ சூப்பரான மட்டன் குழம்பு ரெடிங்க. ஆட்டுக்கறி குழம்பு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. இதுதான் நான் வைக்கிற ஸ்டைலுங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கறியெல்லாம் நல்லா சாஃப்டாக வந்திருக்குதுங்க. இந்த சேனலை பார்த்துட்டு முதல் தடவை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Okay, thank you.